சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் கால சுப்ஹானல்லாஹ் மிஅத மர்ரா, நூறு தடவைகள் யார் ஒருவர் நாளொன்றுக்கு சுபஹானல்லாஹ் என்று சொல்வாரோ அவருக்கு ஆயிரம் நன்மைகள் எழுதப்படும். ஆயிரம் நன்மைன்னு சொன்னால் ஆயிரம் டாலரை விட பவர்னு நினச்சிக்கோங்க. ஆயிரம் நன்மை என்பது சகோதரர்களே ஆயிரம் டாலரை விட பெருமதியானது, ஆயிரம் டினாரை விட பெருமதியானது. மறுமையில் ஆகிரத்தில் போனால் அந்த நன்மைகளுடைய வெலிவேஷன் என்ன செய்யும்? விளங்கும். சரி, நபி அவர்கள் ஒரு நாளைக்கு நூறு தடவைகள் நீங்கள் சுபஹானல்லாஹ் என்று சொன்னால் எத்தனை நன்மை கிடைக்கும் சொன்னாங்க? ஆயிரம் நன்மைகள் உங்களுக்கு எழுதப்படும், அல்லது ஆயிரம் பாவங்கள் மன்னிக்கப்படும். சோ சொல்லி பாருங்க, சுபஹானல்லாஹ் என்று நூறு தடவை சொல்வதற்கு எவ்வளவு நேரம் தேவை? எவ்வளவு நேரம்? ரெண்டு நிமிஷத்திலிருந்து ஒரு மூணு நிமிஷத்துக்குள்ளே என்ன செய்யலாம், சொல்லலாம். சுப்ஹானல்லாஹ் சுப்ஹான். நீங்கள் இந்த சிலாக்கள் தொழுது போட்டு திக்ரு சேர்த்த பார்ப்பீங்க, சுபான் சும்மா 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 என்ன சுபஹானல்லாஹ் சொல்கிறதே விளங்குது இல்லை. அப்படி இல்லை, ஆறுதலா சுப்ஹானல்லாஹ் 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 என்று ஆறுதலாக சொல்லி பாருங்கள். ஆறுதலாக சொல்லி பாருங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் தான் டைம் எடுக்க போகுது. அன்பிற்குரிய சகோதரர்களே, நாளாந்த வாழ்க்கையில் இன்ஷா அல்லாஹ் இந்த வருடம் நான் செய்யும் அமல் லிஸ்டில் இதுவும் என்ன செய்யணும், ஒன்றாக இருக்கணும். இன்னும் ஒரு இன்னும் ஒரு சொல்கிறார்கள், மன் கால ஃபி யௌமின் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி, யார் ஒரு நாளைக்கு நூறு தடவைகள், யார் ஒரு நாளைக்கு நூறு தடவைகள் சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்று சொல்வாரோ, சொன்னார்கள் ஹுத்தத் ஹதாயா, அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். வ இன் கானத் மிஸ்ல ஜபதில் பஹர், கடலில் வரும் நுரை போன்று, கடலில் வரும் கூலங்களை போன்று பெரிதாக இருந்தாலும் சரி, அவனுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுவான். எதுக்கு இந்த ஃபல், இந்த சிறப்பு எதுக்கு? சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி. சகோதரர்களே, நூறு தடவை சொல்றதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் போதும். இது இதை நூறு தடவை சொல்றதுக்கு ஏற்கனவே நாங்கள் சொன்னது சுபஹானல்லாஹ் மட்டும். இது சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி நூறு தடவைகள் சொல்வதற்கு எவ்வளவு நேரம் தேவை? ஒரு அஞ்சு நிமிஷம் தாராளமாக போதும். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லித்தந்த நல்லறங்களில் ஒன்றுதான் சகோதரர்களே. சொன்னாங்க, மன் சல்லா அலைய வாஹிதத்தன், யார் என் மீது ஒரு சலவாத்து சொல்வாரோ, ஒரு சலவாத்து, ஸல்லல்லாஹு அலைஹி பிஹா அஷரா, அல்லாஹ் அதன் மூலமாக அவருக்கு பத்து சலவாத்துக்களை சொல்லுவான். ஒன்று துன் ஒன்று ஒரு சலவாத்து சொன்னீங்கன்னா என்ன பத்து, ரெண்டு சொன்னீங்கன்னா இருபது, மூணு சொன்னீங்கன்னா என்ன. இப்போ சதக்கா செய்யும் போது ஒரு சபையில் கேட்கப்பட்டால் பத்து பத்து ரியால் சதக்கா கொடுங்கண்டா, சிலர்கள் விரும்பி கொடுப்பாங்க, சிலர்கள் என்ன செய்ய சபையில் கேட்டுட்டாங்களே ஏன்னா கொடுக்காம இருக்கல என்று கொடுப்பாங்க. இப்படி பல்வேறு கோணத்தில் சதக்கா செய்வார்கள். சகோதரர்களே, நீங்கள் நினைச்ச ஒரு தொகையை கொடுங்க, சின்னதோ பெருசோ அதிகமாக கொடுங்க என்று சொன்னாலும் சில சமயத்தில் மனது என்ன செய்யாது, ஆர்வப்படாது. இப்படி சொன்னால் எப்படி, நீங்கள் பத்து ரியால் தந்தீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு நூறு ரியால் தருவோம் நாங்கள், இருபது ரியால் தந்தீங்கன்னா நாளைக்கு டூ ஹண்ட்ரட் தருவோம், முப்பது ரியால் தந்தீங்கன்னா நாளைக்கு என்ன செய்வோம், நாளைக்கு ஆ த்ரீ ஹண்ட்ரட், நாற்பது தந்தீங்கன்னா நாளைக்கு ஃபோர் ஹண்ட்ரட், ஐம்பது தந்தீங்கன்னா நாளைக்கு ஃபைவ் ஹண்ட்ரட். பொக்கெட்டில் இருக்கிறது அது இது எல்லாத்தையும் சேர்த்து எடுத்துருவார். என்னங்கச்சா அந்த சாக்கு இந்த சாக்கு எல்லா சாக்குலையும் பார்த்து பொக்கெட்டில் ஏன் இப்போ தெரியும் வெலிவேஷன் எவ்வளோ கூட கொடுக்குறோமோ இப்போ என்ன செய்ய போகுது, அவ்வளோ ரிட்டர்ன் பேக் வரப்போகுது. சகோதரர்களே, அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் மூலமாக எங்களை எப்படி ஆர்வப்படுத்துகின்றான். நீங்கள் ஒரு செலவாத்து சொன்னீங்கன்னா அல்லாஹ் உங்கள் மீது பத்து செலவாத்துகள் சொல்ல போகின்றான். பத்து செலவாத்து என்பது சகோதரர்களே அல்லாஹ்வின் மூலம் எங்களுக்கு செய்யப்படக்கூடிய பத்து அருள்கள். அவை எவ்வளவு அதிகமாக செய்கிறோமோ அவ்வளவு அதிகமாக எங்களுக்கு அந்த அருள்கள் கிடைக்கும். ஒரு செலவாத்து சொல்றதுக்கு என்ன செய்யாது, ஒரு நிமிஷமும் போகாது, அரை நிமிஷமும் போகாது. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். ஒரு ஆஃப் செகண்டும் என்ன செய்ய போகிறது இல்லை. எந்த அளவுக்கு அதிகமாக செய்வோமோ அந்த அளவுக்கு அதிகமாக கூலி வழங்கப்படும். சகோதரர்களே, நபி அவர்கள் இதை நேரம் குறிப்பிடாமல், காலம் குறிப்பிடாமல், அளவு சொல்லாமல் குறைந்த பட்சத்தை சொல்கிறார்கள். யார் ஒரு செலவாத்து சொல்வாரோ அவருக்கு பத்து. விசேடமாக சகோதரர்களே, பாங்கு சொன்ன பிறகு நபி அவர்கள் மீது செலவாத்து சொல்வது சுன்னத்தான ஒரு காரியம். ஆனால் நிறைய பேர் பாங்கு சொல்லும் போது இதை கவனத்தில் எடுக்கிறது இல்லை. நபி அவங்க சொல்றாங்க, இதா சமிஅ்துமுல் முஅத்தின், முஅத்தின் பாங்கு சொல்வதை நீங்கள் கேட்டால் ஃபகூலு மிஸ்லமா யகூல், அவர் சொல்வது போன்று நீங்களும் சொல்லுங்கள், அவர் சொல்வது போன்று நீங்களும் சொல்லுங்கள் சொன்னாங்க. சும்ம சல்லு அலைய, பிறகு என் மீது சலவாத்து சொல்லுங்கள், பிறகு என் மீது சலவாத்து சொல்லுங்கள் சொன்னார்கள். சும்ம சலுல்லாஹ் அலியல் வசீலா, பிறகு அல்லாவிடத்தில் எனக்காக வசீலாவின் பாக்கியத்தை கேளுங்கள். சகோதரர்களே, வசீலா என்பது சுவனத்தினுடைய பதவிகளில் ஒன்று. நபி அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் ஒரே ஒரு மனிதனுக்கு மட்டும்தான் அதை வழங்குவான். அந்த ஒரு மனிதனாக நான் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். எனவே அந்த பாக்கியம் எனக்கு கிடைப்பதற்காக நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். அதுதான் நாங்கள் ஓதக்கூடிய பாங்கு துஆ. அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவதி தாம்ம வஸ்ஸலாத்தில் காயிம ஆதி முஹம்மதனில் வஸீலத வல் ஃபதீல வப்அஸ்ஹு மகாமன் மஹ்மூதா அல்லதி வஅத்த. இந்த துஆவை நபி அவர்களுக்காக நாங்கள் செய்யக்கூடிய துஆ இது. இதை ஓதினால் நபி அவங்க சொல்றாங்க, எனக்காக நீங்கள் இவ்வாறு பிரார்த்தனை செய்தால் ஹல்லத் லஹு ஷஃபாஅதி யௌமல் கியாமா, கியாமத்துடைய நாளில் என்னுடைய ஷஃபாஅத், நான் பரிந்து பேசுவது கட்டாயமாயிரும் என்றாங்க. அப்ப இவ்வளவு பெரிய அப்ப இவ்வளவு பெரிய ஒரு அமல் பாங்கு சொன்ன பிறகு செய்ய வேண்டிய அமல். ஆனால் பாங்கு சொல்லும் போது நாம் எங்கோ இருக்கிறோம், ஏதோ பேசிக்கொண்டிருக்கிறோம், ஏதோ ஒரு சோழியில் இருக்கின்றோம். ஆனால் அதே நேரத்தில் இந்த பாங்குக்கு பதில் சொல்வதையும், பாங்குக்கு பிறகு நபி அவர்கள் மீது சலவாத்து சொல்வதையும், அந்த சலவாத்துக்கு பிறகு பாங்கு துஆ ஓதுவது சகோதரர்களே எங்களுக்கு தவறி போய்விடக்கூடாது. ஏற்கனவே நாம் உங்களுக்கு ஞாபகம் ஊட்டியிருக்கின்றோம், ஒரு திக்ரை நபி அவர்கள் எவ்வாறு சிறப்பித்து சொன்னார்கள். சில பாக்கியங்களை சொல்கிறார்கள். யார் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று நாளொன்றுக்கு நூறு தடவை சொல்வாரோ ஐந்து பாக்கியங்கள் அவருக்கு கிடைக்கும் என்று சொன்னாங்க. பத்து அடிமைகளை உரிமையிட்ட சவாபை பெறுவார். நூறு நன்மைகள் அவருக்கு எழுதப்படும். நூறு பாவங்கள் அவருக்கு மன்னிக்கப்படும். ஷைத்தானின் தீங்கிலிருந்து அவர் பாதுகாப்பு பெறுவார். ஷைத்தானின் தீங்கிலிருந்து அவர் பாதுகாப்பு பெறுவார். அன்றைய தினத்தில் அவரை விட சிறந்த அமல் செய்தவர் யாரும் இருக்க முடியாது, இந்த திக்ரை அவரை விட கூடுதலாக செய்த மனிதனை தவிர என்று சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு திக்ரை ஏற்கனவே ஞாபகப்படுத்தினோம். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி. நாளொன்றுக்கு எத்தனை தடவை சொன்னார்கள்? நூறு தடவைகள். சகோதரர்களே, இதே சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி வேறொரு ஹதீஸில் வருகின்றது. யார் காலையில் நூறு தடவையும் மாலையில் நூறு தடவையும் செய்வாரோ, நம்ம ஏற்கனவே சொன்ன ஹதீஸில் நாளொன்றுக்கு இந்த சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்ற ஹதி இந்த திக்ரை நூறு தடவை செய்பவருக்கு அல்லாஹு தாலா என்ன செய்வான்? நூறு தடவை செய்பவருக்கு என்ன சிறப்பு சொன்னோம்? ஆ கடல் நுரையளவு பாவம் இருந்தாலும் மன்னிக்கப்படும். வேறொரு ஹதீஸில் நபி சொல்றாங்க, காலையில் நூறு விடுத்தம் மாலையில் நூறு விடுத்தம் யார் இந்த திக்ரை செய்வாரோ நாளை மறுமையில் அவரை விட சிறந்த நன்மையோடு வரும் ஒருவர் இருக்க மாட்டார் என்று சொன்னாங்க. யார் அவரை விட அதிகமாக செய்வாரோ அவர் தான் இவரை பீட் பண்ண முடியும். சகோதரர்களை, இந்த வார்த்தைகள் சொல்வதற்கு சிறியது, ஆனால் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான வார்த்தைகள்.